Hey guys, welcome to my channel. First ஓனரோட, முதலாவது ஓனரோடைய இந்த கார் விற்பனைக்காக நிற்கிது. இந்த கார் மாடல் பார்த்தீங்க சொன்னால் டொயாட்டோ விட்ஸ் எடிசன் 1. இதுதான் இந்த காருடைய கரெக்டான மாடல். இது எத்தனாம் ஆண்டு வந்ததுன்னு பார்த்தா 2016ஆம் ஆண்டு, 2016 ஃபர்ஸ்ட் மேனுஃபேக்சர் பண்ணப்பட்டு 2018 2018ஆம் ஆண்டு ஃபர்ஸ்ட் ரெஜிஸ்ட்ரேஷன் இந்த கார் செய்யப்பட்டு இப்போ இலங்கையில் விற்பனைக்காக நிற்குது. திருப்ப திருப்ப சொல்கிற விஷயம், முதலாவது ஓனர், ஃபர்ஸ்ட் ஓனரோட விற்பனைக்கு நிற்கிறதால கார் நல்ல வளமாக, அதுவும் அதிகமான கிலோமீட்டர் ஓடாமல் விற்பனைக்காக நிற்குது. இது இலங்கையில் எங்கே நிற்குது, அதில் என்னென்ன வசதிகள் எல்லாம் இருக்குது, லீசிங் எல்லாம் போடலாமா, அப்புறம் இதுக்கு என்ன ப்ரைஸ் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லித்தான் இப்போ நாங்கள் இந்த வீடியோவில் ஃபுல்லாகவே பார்க்க போகிறோம். என்னோட சேனல் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. இந்த காரை பற்றிய ஃபுல் வீடியோ இப்போ நாங்கள் போகலாம். Okay guys, welcome back to my channel. இந்த கார் மாடல் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆல்ரெடி சொல்லியாச்சு, இது ஒரு ஆட்டோமேட்டிக் கியர் இருக்கக்கூடிய ஒரு வாகனம். இப்போ வரையும், அதாவது நீங்கள் இப்போ பார்க்குற 2024ஆம் ஆண்டு 3ஆம் மாதம் இந்த வீடியோ பார்க்குறீங்க. இப்போ வரையும் இது எவ்வளோ கிலோமீட்டர் ஓடிக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் 1,52,822 கிலோமீட்டர் ஜெனுன் மைலேஜ் தான் சொல்லியிருக்குது, ஓடி இருக்குது. 1,52,822 கிலோமீட்டர்ஸ் இப்போ வரையும் கரெக்டான ஓடி இருக்குது. சர்வீஸ் எல்லாமே உங்களுக்கு ரெக்கார்ட் எல்லாமே கிளியராக இருக்குது. அதோட ஃபேக்டரியே ஃபிட் பண்ணப்பட்ட பிளேயர், ரிவர்ஸ் கேமரா எல்லாமே நீங்கள் இந்த என்ன சொல்ல காரோட வந்த ஒரிஜினல் இதெல்லாமே அப்படியே இருக்குது. அப்புறம் புதிய டயர்கள் வித் எலோவில் போட்டிருக்கிறாங்க. ஒரிஜினல் ஃப்ளோர் கார்பெட்ஸ் இருக்குது, காரோட வந்த கார்பெட்ஸ் அப்படியே இருக்குது. டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னு சொன்னால் க்ளீன் கண்டிஷன், எல்லாமே கிளியராகவே இருக்குது. அதோட இது ஒரு ஆக்சிடென்ட் ஃப்ரீ வெஹிக்கிள். ஓகே, எல்லாமே பார்த்தாச்சு. இப்போ நம்ம லாஸ்ட்டில் பார்க்க போகிறது இந்த காருக்கு இதை விற்பனை செய்கிறவங்க சொன்ன ப்ரைஸ் அப்படின்னு சொல்லித்தான் பார்க்க போகிறோம். புதிய வாகனங்கள் இறக்குமதி ஆகுது என்றாலும் எக்கச்சக்கமான ப்ரைஸில் இறக்குமதி ஆகிக்கொண்டிருக்குது. அது ஏனென்று எனக்கும் தெரியும், சொல்ல தெரியலை. பட் எடுத்துக்கொண்டும் இருக்கிறாங்க. பணம் அதிகமாக, என்ன சொல்ல, அதிகமாக காசு வச்சுருந்தவங்க எடுக்கிறாங்க. இவ்வளோ காசு தான் இருக்குதுன்னு சொல்கிறவங்க அதை களவாக பாவிச்ச வாகனங்களை எடுத்துக்கொண்டிருக்கிறாங்க. இந்த காருக்கு இதை விற்பனை செய்கிறவங்க சொன்ன ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் 67 லட்சம், 67 lakhs இந்த காருக்கு இதை விற்பனை செய்கிறவங்க சொன்ன price. This is not a fix price.
இது ஃபிக்ஸ் ப்ரைஸ் இல்லை. உண்மையாகவே நீங்கள் இப்படி ஒரு கார் தேடி கொண்டிருக்கீங்க, இந்த ப்ரைஸுக்கு ஓகேன்னு சொன்னால், இதை விட குறைச்சி தருவேன்னு சொன்னதால் உங்களுக்கு ஓகேன்னு சொன்னால் இந்த காரோட கண்டாக்ட் நம்பர் கேளுங்க, நான் கொமெண்டில் தரேன். நீங்கள் நேரடியாக கால் பண்ணி இந்த காரை பற்றி நீங்கள் அவங்ககிட்ட கேட்டு இன்னும் ப்ரைஸை நீங்கள் குறைச்சி அவங்ககிட்ட வாங்க ட்ரை பண்ணலாம். அவங்க சொன்ன ப்ரைஸ் 67 லட்சம். இதுலேருந்து கட்டாயமே குறைச்சி தருவாங்க. கார் நல்ல கண்டிஷன், அதாவது பிராண்ட் நியூ கண்டிஷனில் நிற்குதுன்னு சொன்னால் ஃபர்ஸ்ட் ஓனர்னு சொன்னாலும் இப்போ நீங்கள் எடுக்க போகிறேன்னு சொன்னால் செகண்ட் ஓனர். ஒரு கை பாவனையாக கார் இருந்தால் கட்டாயம் உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லான காராக இருக்கும். மைலேஜும் அதிகம் ஓடி இருக்கலன்ற சொன்னால் எந்த விதமான இஷ்யூவுமே இல்லை, அவங்களே சொல்லியிருக்காங்க. இந்த காருக்கு செலவழித்த பில்ஸ்லேருந்து எல்லாமே ரெக்கார்ட்ஸ் எல்லாமே அவங்கள்ட்ட இருக்குது. நீங்கள் பார்க்கலாம் என்னென்ன பார்ட்ஸ் இது மாற்றிருக்கிறாங்களான்னு செக் பண்ணுறதுக்கு நீங்கள் பில்ஸ்லேருந்து பார்ட்லேருந்து எல்லாமே பார்க்கலாம். எல்லாம் ஒரிஜினல் பார்ட்ஸோடு நிற்கிது. இந்த கார் வேணும்னு சொன்னால் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், கண்டாக்ட் நம்பர் தாரேன். வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்த்தா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.